MERCURY நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மபுரியில ஒரு சின்ன கிராமம் தான் கேஎன்எல்லின்ட்டு. இன்னைக்கு இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
காலையில் ஆறு மணி டு ஏழு மணி வரைக்கும் கைனியில் வேலை பார்க்குவேன். கிளாஸ் முடிச்சுட்டு வந்து வீட்டு வேலை பார்க்க போகணும். ஆறு டு எட்டு மணிக்குள்ளே வேலை முடிக்கிற மாதிரி பார்க்குவேன். படிச்சுட்டு படுத்துட்டு மறுபடியும் காலையில் நாலு மணிக்கு எழுந்து மறுபடியும் வேலை செய்யும்.
இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை இது.
கலக்கா பிடுங்குறது, அது குனிஞ்சு பிடுங்கணும், கை ரொம்ப வலி எடுக்கும்.
நீங்க எதனால வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்டாயம் வந்துச்சு?
கொஞ்சம் கடன், அப்புறம் அம்மாவால் உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, ரெண்டு பேருக்கும் சுகர். அம்மா பதினாறு வருஷமாக உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்க. இப்போ கூட ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வந்தாங்க. ஒரு இது ரொம்ப கஷ்டம், எங்களால் முடியல. அதனால நானும் வேலை செய்ய போயிட்டேன்.
என்னெல்லாம் வேலை பார்ப்பீங்க?
கூலி வேலை, கலக்கா பிடுங்கிறது, மாட்டுக்கு புல்லு எடுத்துகிட்டு வந்து போடுறது, மாடு பிடிச்சி கட்டுறது, பால் கறக்கிறது, வெங்காயம் நடுறது, பிடுங்கிறது, அதெல்லாமே தெரியும்.
ஏ இதெல்லாம் பண்ணிட்டு படிச்சு படிக்கவும் உங்களால டைம் இருக்குதா?
டைம் பத்துறதில்ல. நான் டைம் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றிக்கிறேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிப்பேன்.
உங்க ரொட்டீன் சொல்லுங்களேன். காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில் வந்து நான் வந்து நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு கொஞ்ச நேரம் படிப்பேன். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். கைனியில் விவசாயம் வேலை செய்வேன். அப்புறமா ஸ்கூலுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எட்டரைக்கு, அவ்வளோ அந்த டைமுக்கு கரெக்டாக நம்ம வந்து வேலையை முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி நான் இது பண்ணிப்பேன். எட்டரைக்கு கரெக்டாக ரெடி ஆகிட்டு ஸ்பெஷல் கிளாஸ்க்கு கரெக்டாக போயிடுவேன். ஸ்கூல் ஃபுல்லாக போகும். ஈவினிங் ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து வீட்டு வேலை செய்ய போயிடுவேன்.
ம்.
மறுபடியும் அது ஒரு எட்டு ஒன்பது மணி ஆகிடும் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே. அப்போ வந்து ஒரு கொஞ்ச நேரம் படிப்பேன். அப்புறமா சாப் சாப்பிட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு ஒரு மணி ஆகிடும், ஒரு ஒன்று ரெண்டு ஆகிடும் படிக்கிறதுக்கு, படிச்சுட்டு முடிச்சுட்டு படுக்கிறதுக்குள்ளே. முடிச்சுட்டு ரிட்டன் மறுபடியும் நாலு மணிக்கு எழுந்து படிச்சுட்டு அப்படியே ரொட்டீனாக போகும்.
இது வந்து வீட்டு வேலை பார்க்கறதுன்னா என்ன மாதிரி வேலை பார்ப்பீங்க?
வீட்டு வேலைனா சமைக்கிறது, பெருக்கிறது, சாமானம் கழுவுறது, அது எல்லாமே.
ம். இங்கேயா? உங்க வீட்லயா?
இல்லை, வெளியில்
வெளியில்.
வெளிய போயிட்டு வீட்டு வேலை பார்க்குறேன்.
ம் பால் கறக்கிறது இதெல்லாமே பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ எங்களால் வேலைக்கு போக முடியல இல்லையா, அந்த வச்சு அந்த வருமானத்தை வச்சு தான் இப்போ நாங்கள் குடும்பத்தை இது பண்ணுறோம்.
ஒரு மாசத்துக்கு எவ்வளோ சம்பாரிக்கிறாங்க இவங்க?
ஏன்னா ஒரு நாளைக்கு நூறுரூபா, காலையில் நூறு, சாயந்தரம் நூறு,
மொத்தம் எ- இரநூறுபா வருது.
இரநூறுபா. அதுலேயும் நூற்றம்பது ரூபா தான் ஒரு ஒருத்தர் தருவாங்க. எதுவுமே இது பண்ண முடியல, கஷ்டம் நிறைய இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு ஒரு நாள் சொன்னால் கூட என் கஷ்டம் தீராது, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இப்பயுமே எனக்குமே எனக்கு எங்கள் பையனுக்கு எங்கள் வீட்டுக்காரருக்குமே மாதம் ஆனால் ஐயாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை மருந்து வாங்குறேங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை மருந்துக்கே போகுது.
எங்களுக்கு இப்போ ரொம்ப எந்த ஒரு இது இல்லை. இப்போ எங்கள் எங்கள் குடும்பமே வந்து எங்கள் புள்ள தலை மேலே தான் நாங்கள் போட்டுன்னுக்கிறோங்க.
அப்பயுமே ஒரு நாள் கூட எனக்கு இது வலிக்குதுமா அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டா. எதுனா எது போய் வாங்கிக்கானா கூட உனக்கு இன்னைக்கு நம்ம பத்து ரூபாய் செலவு பண்ணால் நாளைக்கு நம்மளுக்கு அது வேணும், எதுவுமே வாங்க கூட மாட்டா,
எதுவுமே உங்களுக்காக எதுவுமே வாங்கிக்கிட்டது கிடையாதா?
எதுவுமே செஞ்சுக்க மாட்டா.
ஒரு நாளைக்கு நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா எந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்?
அது சில டைம் செய்ய முடியாது. அந்த மாரி சூழ்நிலையில நம்ம போய் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் சொன்னால் அவங்களும் கஷ்டப்படுவாங்கன்ட்டு சொல்கிறதில்ல. பால் கறந்து கையெல்லாம் கொசு கடிச்சு புண்ணாயிடுச்சு.
ஆமா, அது கேட்கணும்னு நினைச்சேன். என்னாச்சு உடம்பு ஃபுல்லா ஒரே காயமா இருக்கு?
அது இதில் பால் கறக்கிறதுனால அந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு கூட்டுன்னு போகணுங்க.
உடம்பு ஃபுல்லாக அந்த மாரி தான் இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தோம். அதுக்கே போயிட்டு இருந்தால் எல்லாமே செலவாயிடும்ன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறதில்ல இப்போ.
ஓகே. இப்போ ஒரு நாள் இது எதுவுமே இல்ல, நீங்க வேலைக்கு போகணுன்னே இல்ல, ஒரு நாள் நீங்க உங்களுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அம்மாவும் அப்பாவும் எங்கன்னா கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை.
எங்க கூட்டிட்டு போகணும்னு?
எங்கன்னா ஒரு சின்ன இடமா இருந்தாலும் கூட்டு போய் காட்டணும்னு ஆசை. ரொம்ப நாளாக டைம் தான் கிடைக்கல, எப்போ கிடைக்கும்னு தெரியல.
இன்னும் எவ்வளோ கடன்கள் இருக்குது உங்களுக்கு?
கடன் வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா இருக்கு.
ஏழு லட்ச ரூபாய் இருக்குது. ஏழு லட்சமே இந்த மாத்திரை மருந்து செலவுக்காகவே வாங்கினது.
இல்லை, ஆமாம், எங்களுக்கு உடம்பு சரியில்லாததுக்கு, பையனுக்கு, எங்கள் வீட்டில் அதுக்கு இவ்வளோ செலவு.
ம்.
ம், சின்ன வயசுல இவ்வளோ பெரிய பொறுப்பு எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீ எப்படி ஹேண்டில் பண்ற இதை?
சமாளிக்கிறேன். குடும்ப சூழ்நிலையில சமாளித்து தான் ஆகணும். தம்பி அப்படி இருக்கான், அம்மாவும் இப்படி இருக்காங்க, பாட்டி அவ்வளோ நாளும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, நாமளும் கொஞ்சம் கஷ்டப்படுவோம் அப்படின்ட்டு நான் அந்த இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த வேலையில் இறங்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ இது எல்லாமே சரியாகணும், நீ ப்ராப்பராக படிக்கணும், காலேஜ் முடிக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருந்தா இது எல்லாமே நடக்கும்?
இந்த கஷ்டமெல்லாம் இல்லைன்னா நான் படிக்கலாம். இந்த மாரி கஷ்டம் இல்லாத இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பேன். ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். நான் நினச்சி பார்க்கறதுக்குள்ள விடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் ரொட்டைனாக மறுபடியும் வேலை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன்.
ம்.
அவ்வளோதான். அதுலேயே அப்படியே போயிடுச்சு என் வாழ்க்கை.
ம்.
நினச்சி தூங்க முடியாது, அவ்வளோதான். சும்மா நினச்சி மட்டும் தான் பார்க்க முடியுமே தவிர அது நடக்குமான்னு தெரியாது. ஒரு நாள் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
ஆனால் அது எப்போ நடக்கும்னு எனக்கே தெரியாது.
பாட்டியை பத்தி நிறைய பேசுனீங்க. ஸோ பாட்டி தான் வளர்த்தாங்க. எங்க அம்மா கூட எங்களை வளர்க்கல, பாட்டி தான் எங்க ஆறு பேரையும் வளர்த்தாங்க. அஞ்சு, ஆமா ஆறு பேரையும்
ஆறு பேரையுமே வளர்த்தாங்க.
ஆ, ஆறு தம்பி.
வளர்த்தாங்கன்னு சொன்னீங்க. ஸோ பாட்டியும் அப்புறம் உங்க சிஸ்டர்ஸையும் கூப்பிட்டுக்கலாமா?
ஆ, கூட்டுக்கலாம்.
ஆ.
சரி வாங்க. வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்ககிட்ட தான் வரணும்னு நினைச்சேன். அஹ் சின்ன வயசுல இருந்து நீங்க தான் இவங்க எல்லாருமே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க.
வீட்டுக்காரர் செத்து நாலு வருஷம் ஆகுது. அப்பனும் போயிடுச்சே, நம்மளை யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னு அவளுக்கு ஒரு மனநோவே ஆகிப்போச்சு. அந்த நாலு பொட்டை பிள்ளைங்களையும் கல்யாணம் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஏழாவது எட்டாவது பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிச்சிங்க.
இவங்க நாலு பேருமே அவ்வளவுதான் படிச்சாங்க.
அவங்க நாலு பேரும்
அஞ்சு பேரும் உங்க கையில அவங்க தரும்போது ஒரு ஒருத்தருக்கு என்ன வயசு இருந்தது?
வந்தது வளர்ந்தது பூரா இங்கே தான், நாங்களே தான் பார்த்துக்கணுது.
உங்ககிட்ட தான் நீங்க தான் பாத்துக்கிறீங்க.
ஆ.
படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. நாங்களும் அந்த கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் தான் படிச்சுட்டு தான் இது பண்ணேங்க. எங்கள் பாட்டி, எங்கள் சித்தியும் எங்கள் எங்கள் சித்தி எங்கள் சித்தி வந்து எங்களுக்கொசரமே இது வாழ்க்கையை அவங்க இது பண்ணிட்டாங்க.
நீங்க
எங்களுக்கு இன்னொரு அப்பா பேரே. எனக்கு டீச்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
எது வரை படிச்சீங்க?
நான் டென்த்து மட்டும் தான் முடித்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் எங்கள் சூழ்நிலை மாறி போச்சு.
உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை இருந்தது?
எனக்கு போலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
என்ன போலீஸ் ஆகணும்னு ஆசை.
எங்கள் தாத்தா பாட்டி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் வளர்த்தாங்க. பிறந்ததுலேருந்து அவங்க தான் வளர்த்தி எல்லாமே பண்ணாங்க. அதனால் வந்துட்டு எங்களால் அதிகமாக படிக்க முடியல. அவங்களுடைய சுமையை வந்து நாங்கள் தூக்கி சுமக்கணுன்ட்டு கொஞ்சம் அந்த சுமையை நாங்கள் வாங்கிக்கணும். எல்லா வேலைக்குமே கூட்டின்னு போவாங்க. அப்பயும் கூட்டின்னு போகும்போதும் சொல்லுவாங்க, நீ படிக்கிற பிள்ள படிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கஷ்டத்துலேயே நாம் பங்கு எடுத்துக்கணும், நம்ம படிச்சுட்டே நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து படிச்சுட்டே வேலை பார்ப்போம்.
நீங்க என்ன படிச்சிருந்தீங்க?
நான் டுவெல்த்து முடிச்சுட்டு ஒன் இயர் சும்மா தான் இருந்தேன். என்னை கல்யாணம் பண்ண வர எங்கள் மாமா தான், பரவாயில்ல நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ உன்னை காலேஜ் நான் சேர்த்து விட்றேன், நீ போ சொல்லிவிட்டு அவர் தான் எனக்கு நம்பிக்கை கொடுத்து காலேஜுக்கும் சேர்த்து விட்டாரு. எங்கள் அப்பா அம்மாவால் என்னால் படிக்க வைக்க முடியல. ஏதோ ஆண்டவன் விட்ட வழியாக அவர் தான் என்னை காலேஜ் சேர்த்துனாரு. இந்த கோர்ஸ் எடுன்னு சொன்னார். இப்போ அவர் வழியில் தான் போகிறேன்.
என்ன கோர்ஸ் எடுத்திருக்கீங்க இப்போ?
பிஎஸ்சி நியூட்ரிஷன் எடுத்திருக்கேன்.
ஓ சூப்பர்.
அம்மா இங்கே தான் இருந்தாங்க. நாங்கள்லாம் ஒரே தொலை தான் இருந்தோம். அம்மா இந்த மாதிரி அடி அடிக்கா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அப்படின்ட்டு அம்மா அக்கா கூப்பிட்டு போய் வச்சு பார்த்துக்கறாங்க. இப்போ அக்கா கிட்ட தான் இருக்கிறாங்க அம்மா. நாங்கள்லாம் பாட்டி வீட்டிலே இருக்கேன். நானும் இங்கேயே பாட்டி வீட்டிலேருந்து தான் படிக்கிறேன். ஸ்கூலு கொஞ்சம் அங்கேருந்து போனால் தூரம், ஆறு கிலோமீட்ரு அங்கேருந்து வந்தால். இங்கேருந்து வந்தால் அஞ்சு கிலோமீட்ரு நடந்து தான் போகணும். அதனால சரி நான் பாட்டிக்கிட்டே இருந்து படிச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டு பாட்டிக்கிட்டே வந்துட்டோம். பாட்டிக்கிட்ட தான் படித்தோம். இப்போயுமே பாட்டிக்கிட்ட தான் இருக்கேன் நான்.
எங்களுக்கு இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா பாசம்னாவே என்னன்னு தெரியாது.
எல்லாமே எங்கள் பாட்டி தான்.
அவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு எல்லாமே.
அந்த அளவுக்கு தான்.
ஆனால் எங்கள் தாத்தா இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாரு. அந்த கஷ்டம் முடியல. அப்புறம் பாட்டி வந்து அந்த கஷ்டம் தெரியக்கூடாது அப்படின்ட்டு பெற்றவங்க அவங்க பிள்ளைங்களோட எங்களை அவ்வளோ ரொம்ப இதாக பார்த்துக்கினாங்க.
அவங்களுக்கு எதனா ஒன்று பண்ணணும் நான்.
அதாவது அடுத்தவங்க வந்துட்டு அவங்க பெத்த அக்கா பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் சித்திமாருங்களாம் அப்படி இல்லை.
அவங்க பெத்த பொண்ணாவே எங்களை நினச்சி பார்த்தாங்க.
அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, எல்லாமே செய்வாங்க.
ஆனால் அதே மாரி அவங்களும் அவங்களுக்கு வந்து பொண்ணு யாரும் இல்லை, பசங்களே.
அவங்களுக்கு பசங்க ரெண்டு பேருமே, அவங்களுக்கு பொண்ணுங்களே இல்லை.
அது அதுமாரி எங்கள் பொண்ணு மாரி அவங்களும் ஒரு ஒரு நல்லது கெட்டதுன்னா விட்றதில்ல, பார்த்துக்கறாங்க, செய்கிறாங்க, இது பண்ணுறாங்க.
எங்கள் பொண்ணு மாரி அவங்க பார்த்துக்கினாங்க. அவங்க பொண்ணுங்க மாரி.
இருந்தாலும் எங்களுக்கு வந்து எங்கள் கஷ்டம் இன்னும் அதிகமாக இருக்குது. எத்தனை நாளைக்கு நாம்பளும் அவங்கள இதுன்னு பண்ண முடியாது.
அவங்க எங்கள் கடைசி சித்தி.
கொஞ்சம் கஷ்டம் குறைஞ்சா நல்லாயிருக்கும்.
அவங்களால வேலையவே செய்ய முடியாது. இடுப்பு ரொம்ப வலிக்கும், சொல்லவே மாட்டாங்க. கால் நீட்ட முடியாது, கால் வலிக்குன்னுவாங்க. கேட்டால் சொல்லவே மாட்டாங்க. அந்த இதுலுமே வேலை செய்ய போவாங்க ரெண்டு
ம்.
பாட்டிக்கு இப்போ ரீசனாக ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்துக்கிறாங்க.
பேருமே.
அதுலேயுமே ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தாலே இடுப்பே வராதுன்பாங்க.
ஒரு மூணு
ம்.
அந்த வலியிலே கூட இப்போ வேலைக்கு போகிறாங்க, செய்கிறாங்க.
மாதம் கூட ரெஸ்ட் எடுக்கலான்னா அவங்க இருந்துட்ட இருந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கல. அவங்க எங்களுக்கொசரம் அவங்க வேலைக்கு போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எனக்கு ரெண்டு பொண்ணு இரு பிள்ளைங்க இருக்குது. கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கிறதுக்கும் எங்கக்கிட்ட வசதி இல்லை.
இப்போ இவளுக்கும் கை ஃபுல்லா இதுவா வந்திருக்கு, அதுவும் பார்க்க முடியாம.
அதுவும் பார்க்கணும்,
ம்
ம்.
அவங்களே பார்க்கணும். எங்கள் அப்பாவும் ஒரு பக்கம், எங்கள் தம்பி ஒரு பக்கம்.
அது என்ன பூச்சி கடிச்சுன்னு தெரியல.
ம்.
இவங்களுக்கோசரமாச்சும் நான் படித்து இவங்களுக்கு ஒரு இதாச்சும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்க வாழ்க்கை ஓரளவுக்காச்சும் இதாக இருக்கணும் அவங்க அப்படின்கோசரமாச்சும் நம்ம படிக்கணும். தம்பி அவனும் அப்படி இருக்கான், அவனையும் விட முடியாது.
ம்.
அப்பா இப்படி இருக்கிறாரு, உடம்பு சரியாக இருக்கிறாரு, அம்மாவும் உடம்பு சரியாக இருக்கிறாங்க. நாமளும் படிக்காத இருந்தால் என்ன ஆகிறது? நம்ம ப என் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த படிப்பை விடக்கூடாது அப்படின்ட்டு நான் படிப்பையும் வேலையும் ரெண்டும் ஒன்றா தான் பார்க்குவேன்.
ம்.
என்றைக்குமே ரெண்டுமே நான் விட்டு தர மாட்டேன். அவன் நான் படித்து எங்களை எல்லாருமே நான் பார்த்துக்கணும். என் தம்பியை பார்த்துக்கணும், எங்கள் அக்காவை பார்த்துக்கணும், எங்கள் ஃபேமிலி மொத்தமாகவே நான் பார்த்துக்கணும்.
ம். இப்போ இவ வந்து வேலைக்கு போகாம இருந்தா அஹ், குடும்பம் இன்னும் கொஞ்சம் டவுன்ல தான் போகுமா?
டவுன் தான் போகணும்.
ஆமாம்.
இப்போ இவங்க கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க.
கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்ற கட்டாயத்தில் தான் வேலைக்கு போகிறா. இல்லைன்னா நாங்கள் அமுச்சு விட மாட்டோம்.
ம்.
இவ்வளோ இருந்து மேலே கையில் இதுமாரியெல்லாம் இருந்து இவ்வளோ சூழ்நிலை வேலைக்கு போகிறேன்னா அவ வீட்டு நிலம அவளுக்கு தெரிஞ்சனால வீ வேலைக்கு போகிறா.
ம்.
எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பாவாடை சட்டை தான் போட்டேன். எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆகி பின்னாடி கூட நான் பாவாடை சட்டை தான்.
ம்.
இப்போ இப்போ எனக்கு வந்து இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது. இருபத்தெட்டு வயசுலேயே எனக்கு பாதி வ பாதி வாழ்க்கை முடிஞ்ச மாதிரியே ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
இன்னொரு
எதனால அப்படி சொல்றீங்க?
இந்த ப இந்த வாழ்க்கையே அவ்வளோதான். அந்த சிட்டிஸ் வாழ்க்கை வேறு, இந்த வில்லேஜ் வாழ்க்கை வேறு.
கிராமத்து வாழ்க்கை வேறு.
இப்போ கூட ஹாஸ்பிட்டல் செலவுனால அடுத்தவங்க கிட்ட நாங்கள் என்றைக்குமே நாங்கள் நிற்க மாட்டோம். ஏதோ எங்களாட்ட முடிஞ்சால் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க. இல்லைன்னா எங்கள் அம்மா அதுக்கே ஒரு கொஞ்ச நாள் சொல்லவே சொல்லாது, இவ்வளோ இருக்குது பண்ணுதுன்ட்டு.
ம்.
மாத்திரை ஆகிட்டு கூட மாத்திரை வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வாங்காதே விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் தெரிஞ்சு சண்டை பிடிச்சி அப்புறமா கூட்டிகிட்டு போய் செக் பண்ணதுலேருந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டினாங்க. டாக்டர் கூட்டு வச்சு பத்திய சாப்பாடு தான், பத்திய சாப்பாடு வாங்கி தரத்துக்கு கூட என்கிட்ட காசு இல்லை.
ஆனால் இப்போ நினைக்கிறீங்க, எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் மட்டும் பொட்டை பிள்ளைங்களா பிறந்தீங்க, எங்களுக்கு முன்னாடி ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்தா கூட கஷ்டம் தீர்ந்து இருக்க மாட்டேன். நானும் இப்போ நினச்சி பார்க்குறேன், இல்லை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்காத இருந்தால் கூட எங்கள் அப்பா அம்மா நல்லா இருந்து நிற்குவாங்களா அப்படின்ட்டு ஒரு
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நாலு அ இன்னும் ரெண்டு ஆம்பள பிள்ளைங்கள பெத்திருந்தா கூட இந்த அளவுக்கு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தவங்களுக்காக இருந்துட்டே இருக்கீங்கல்ல. இது மாதிரி யாருக்கும் கிடைக்காது. ஆக்சுவலி நீங்க அப்படி நினைக்க வேணாம்.
அவ்வளோ இது.
மேம் இன்னும் கூட பாத்ரூம் போயிட்டு வந்துட்டானா இன்னும் கூட எங் எங்கள் பாட்டி எங்கள் சித்தி தான் எங்கள் தம்பிக்கு எல்லாமே பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஒரு சூழ்நிலை எனக்கு எங்கள் தம்பின்னு எனக்கு எங்களுக்கு இருக்கிறோம்.
எங்கள் அஞ்சு பேரில் யாருக்காச்சும் ஒருத்தர் அப்படி இருந்து அவன் ஒருத்தனாச்சும் நல்லா இருந்திருந்தா நல்லாயிருக்கும். ஏன் இந்த கடவுள் கூட எங்கள் வாழ்க்கையில் இப்படி பழி பண்ணுறாருன்னு தெரியல ஒன்று.
ம்.
அவங்க இப்போ அவன் எங்களை மாரி இருந்து நாங்கள் அவனை மாரி இருந்தால் அவன் என்னை கா அப்படி விட்ருவாங்களா?
ம்.
அவன் எங்களை காப்பாற்றுவான்ல.
ம்.
நம்ம அக்காவும் இப்படியே இருக்கிறாங்க, நாமளும் இப்படியே இருந்துட முடியுமா அப்படின்னு அவனால் காப்பாற்றுவான்ல.
ம்.
அந்த மாரி நாம் அவனை காப்பாற்றணும். நாமளும் அந்த மாதிரி கை விட மாட்டேன். நான் என்றைக்குமே அவனை விட மாட்டேன்.
ம்.
அவனை ஒரு நல்ல நிலமையில நான் நிறுத்துவேன்.
ம். கண்டிப்பா இதெல்லாம்
இத்தனை வருஷம் நாங்கள் எங்களை தூக்கி வளர்த்ததுக்கு எங்கள் சித்திக்கு எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் ஏதோ அவங்க இவ்வளோ வயசாயிடுச்சு, இவ்வளோ வயசு வரைக்கும் எங்களுக்காக வாழ்க்கையை இது பண்ணிட்டாங்க, ஏதோ இதுக்கு மேலேயாச்சும் அவங்க ரெண்டு பேர்
கொஞ்சம் நான் இதாக
அவங்கள உட்கார வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
வாழ்க்கை வந்து இருக்கட்டும்.
எந்த எந்த ஃபேமிலியுமே பாட்டியாக இருந்தாலும் சரி, சித்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஃபேமிலியை போய் பார்த்தாலுமே நான் திட்டுவாங்க, எரிஞ்செரிஞ்சு பேசுவாங்க.
யார் மூணு பேரும்
ஆனால் எங்கள் பாட்டி எங்கள் சித்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எனக்கு இன்னொரு அம்மான்னு தான் நான் சொல்லுவேனே தவிர நான் அவங்கள என்றைக்குமே குறையே சொல்ல மாட்டேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க எங்களை பார்த்துருக்காங்க.
ஒரு ரூபாய்னா கூட எங்களுக்கு மட்டும்தான் கொடுத்து உதவுவாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு இன்ன வரைக்குமே அவங்க பார்த்ததில்ல.
அவங்க இன்னுமே அவங்க ரெண்டு பசங்க எங்கள் எங்கள் மாமா கூட கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ பண்ணுற செய்கிற அவரும் கேட்க மாட்டார். ஆனால் இன்னுமே ஒரு ரூபாய்னா கூட எங்களுக்கு தான் கொடுத்து எங்களை மட்டும்தான் தாங்குறாங்க.
எங்கள் ஃபேமிலி மொத்தமாக ஒரு செட்டில் பண்ணி நான் அந்த இடத்துல நான் நின்று பார்க்கணும். நம்ம ஃபேமிலி ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சு,
அவங்கள இத்தனை வருஷம் எங்களை காப்பாற்றுனத விட நாங்கள் இனிமேலுக்கு அவங்கள நல்லா காப்பாற்றணும்,
இனிமேல் நான் அவங்கள காப்பாற்றணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஒரு நாள் எல்லாமே மாறும்.
நல்லா எங்கள் சித்தியை வந்து நாங்கள் நல்ல நிலைமைக்கு வச்சுக்கணும் அப்படின்ற இந்த வ இந்த காலத்தில் வந்து யாரும் எங்கள் பாட்டி எங்கள் சித்தி அளவுக்கெல்லாம் இன்னுமே எங்கே போய் தேடினா கூட அது மாதிரி
எங்கள் சித்தி எங்கள் பாட்டியும் இந்த இப்போ வரைக்குமே யாருமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
கிடைக்கவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க.
உண்மதான் அது. ம்.
இப்போ வரைக்குமே அவங்க தான் எங்களை பார்த்துக்கறாங்க. ஒரு நல்ல நிலமையில நான் நின்று அவங்கள நல்லா பார்த்துக்கணும் நான். எனக்கு அதுதான் ஆசை.